ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்று துடியலூர், கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய துடியலூரில் இந்து முன்னணியுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த சசிகுமார் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தமிழக காவல்துறை எடுத்தது. பிறகு NIA இந்த விசாரணையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பல தரப்பிலிருந்தும் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக நம்முடைய வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்திலிருந்தே கூட அதற்கான முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டதுங்கிறது தெரியும். அந்த NIA வழக்கு அந்த விசாரணையை தொடர்ந்து அவங்க பார்க்கும் பொழுது அதில் ஐந்து பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. சதாம் ஹுசேன், முபாரக் உள்ளிட்ட ஒரு அஞ்சு பேர். அதில் இந்த சுபேருங்கிறவர், அவரும் ஒரு முக்கிய குற்றவாளி. அவர் வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வாங்கிய ஒரு சொத்தை அவங்க அம்மா பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் செட்டில்மெண்ட் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. குற்றப்பத்திரிகை NIA தாக்கல் செய்ய இருக்கணும். இந்த காலகட்டத்திலேயே இது செய்கிறதுனால அதை முடக்கி வைக்க வேண்டும், பறிமுதல் செய்ய வேண்டும் என்று NIA வழக்கு தொடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக என்ஐஏவுடைய செய்திக்குறிப்பு சொல்ல சொல்லப்படுகிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வரவேற்கத்தக்க ஒரு முயற்சி. ஏன் என்று சொன்னால், பயங்கரவாதம் என்பதும் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் என்பதும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. நீங்கள் காஷ்மீரில் கல்லெறியக்கூடிய அந்த நிகழ்வு எப்போ நின்று போனது? அவர்களுக்கு சட்டவிரோதமாக வரக்கூடிய பணத்தை முடக்கிவிட்டால் அது நின்று போச்சு. அதே போல எல்லா பயங்கரவாத கவர்மெண்ட்டை டீஸ்டபிளைஸ் பண்ணக்கூடிய முயற்சி, ஐநூறு நாள் தொடர் போராட்டம், உண்ணாவிரதம், இல்லை ஃபார்மர் ஸ்ட்ரைக், இதுவாக இருக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட தேசத்தை சீர்குலைக்கக்கூடிய destabilising forces, breaking India forces அல்லது குண்டு வைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பின்னணியில் வரக்கூடிய பணத்துடைய மூலம் என்ன, அது சரியாக டிஃபைன் பண்ணாதான் இது வந்து இதில் தடுக்கப்படும். ஆகவே இப்போ இவர் நிரூபிக்கணும், இந்த இந்த சொத்து என்பது முறைப்படி இவர் சம்பாதித்து வந்த சொத்தை நிரூபித்தால் இவருக்கு கிடைக்கும். ஆகவே நல்ல முயற்சி எடுத்திருக்காங்க. இப்போ இதே சமயத்தில் இந்த நீங்கள் சொன்ன அந்த சொத்து மாற்றம் கிஃப்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, குற்ற கிரைம் நடந்த பிறகு நடந்திருக்கிறது. அதே போல் அந்த காலகட்டத்தில் நடந்தாலும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட கிரைம் செய்வதற்காக யாராவது ஒருத்தர் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம் செய்திருக்கோம்.
அதனால் நல்ல முயற்சி இது. இதே போன்ற முயற்சிகள் தொடர்ந்தால்தான் பயங்கரவாதம் நிறுத்தப்படும். இது முதல் விஷயம். தமிழகத்தை பொறுத்தவரை இவங்களுக்கு தமிழக மீடியாக்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், புதுசாக இருக்கும். யூபியெல்லாம் நிறையா புல்டோசர்லாம் பார்த்துருக்காங்க அவங்களுக்கெல்லாம் வந்து.
ம் அங்கே
ஏன்னா இந்த பயங்கரவாதிகளுக்கு அந்த மொழியில் பேசினால்தான் அவங்களுக்கு புரியும். அப்படி அப்பா அம்மா அப்படிலாம் கெஞ்சினானா புரியாது. இப்போ செந்தில் பாலாஜி வந்து இடி வந்தபோது, அந்த விசாரணை வந்தபோது கார் அடித்தாங்க.
அதிகாரிகள்
இப்போ செந்தில் பாலாஜிக்கு புரிஞ்சிருக்கு இல்லைங்களா? அப்போ யார் யாருக்கு எப்படி புரியணுமோ அப்படி புரிய வைக்கும்போது சொன்னால் தான் அந்த லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியும்.
இப்போ நீங்கள் இது சொல்கிறதுனால சேர்த்து சொல்கிறேன். செந்தில் பாலாஜிக்கு இப்போ விசாரணை வந்த இடி அதிகாரிகளுடைய கார் கண்ணாடிகளை உடைத்தார்கள், அவங்களுடைய பென்ட்ரைவ் எல்லாம் பிடுங்கிட்டு போனாங்கங்கிறது ஒரு தகவல்.
ம்
இன்றைக்கி செய்தியில் வீடியோவாக பதிவுகளை நான் பார்த்தேன். செந்தில் பாலாஜியே விரைவிலேயே ஜாமீன் அவருக்கு கிடைக்கணும், அவர் ஜாமீன்லையாவது வெளியில் வரணும் அப்படிங்கிறத அங்க பிரதர்ஷனம் பண்ணக்கூடிய அந்த காட்சிகளையும் நான் பார்த்தேன் கோயிலில்.
ம் ஆகவே அக்கா நான் சொல்லவும் அந்த விஷயத்தை நீங்கள் முன்னாலேயே எடுத்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இதே தமிழகத்திலே ஐம்பத்தெட்டு பேரை குண்டு வைத்து துடிக்க துடிக்க கொன்ற கோயம்புத்தூர் குண்டு வைத்தவர்கள் பயங்கரவாதிகள், அவர்கள் என்ன பண்ணாங்க?
முன் விடுதலை செய்வதற்கு தான் இரண்டு கட்சிகளுமே ஆர்வம் காட்டக்கூடியதான்.
முன் விடுதலை செய்யறதுக்காக, ஆமாம், எடப்பாடியும் சேர்ந்து இவங்களும் சேர்ந்து யார் அதுக்காக ரொம்ப அப்படியே குண்டு வைக்கிறவங்களுக்கு ஆதரவு என்பது போல ஒரு இதுதான் திராவிட மாடல். குற்றவாளிகளை தப்ப வைப்பது, குற்றவாளிகளுக்கு ஆதரவு கொடுப்பது. இப்போ இவங்க கனிமொழி அக்கா வந்து டூ ஜி வழக்கு வந்து ஜாமீன் வாங்கி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே பெரிய ஒரு ஊர்வலம், வெற்றி ஊர்வலம் போல, ஏதோ வழக்கில் நிரபராதி வந்தது போல பெரிய ஊர்வலம் நடத்தினார்கள். இதுதான் திராவிட மாடல்.
அது ஊழல் வழக்கு. முன்னாள் பிரதமரை கொன்றவர்களையே கட்டி அணைத்து டீ பார்ட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்தோம் இல்லையா?
ஆமாம். ஆகவே தேசிய மாடல் என்பது NIA தரக்கூடிய நமக்கு உதாரணம். திராவிட மாடல் இது. இங்கே பாருங்க, இது இந்த குண்டு வச்சு ஒருத்தன் வந்து முயற்சி பண்ணுறான், அதுக்கான பரிசோதனை பண்ணுறான். அதே சிலிண்டர் குண்டு வெடிப்பு என்று சொல்லி மூடி மறைத்து கொஞ்ச நாள் அப்புறம் அது NIA விசாரணை வந்த பிறகு தெரிஞ்சு போச்சு எல்லாமே.
ம்.
ஆகவே பயங்கரவாதிகளை காப்பாற்றக்கூடிய அரசாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, முன் விடுதலை செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. ஆகவே இதற்கு மத்தியில் NIA என்ற இந்த தேசிய புலனாய்வு முகமை இருக்கின்ற காரணத்தினால் தமிழகம் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அது உண்மை, மறக்க முடியாத உண்மை. ஏன்னா இந்து முன்னணி ஆவணப்படத்தை பற்றி நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்து தலைவர் ஒருத்தர் வெட்டி கொல்லப்படுவார். அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது. சசிகுமார் கொலையை கூட NIA வந்ததுனால அதன் பிறகு ஒரு பெரிய அளவு ஒன்றும் நடக்கலை. காரணம் என்றால் NIA மீது உள்ள பயம். நீங்கள் எந்த மூலைக்கு போய் ஒளிஞ்சிருந்தா கூட தூக்கிட்டு வந்துடுவாங்க, வெளிநாட்டுக்கு போனால் கூட தூக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து செயல்படக்கூடிய NIA இருக்கின்ற காரணத்தினால் தமிழகம் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. NIAக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட் அடிக்கணும் எல்லாரும். தமிழர்களை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக NIA இருக்கின்றது.